ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான recipe தாங்க. மொச்சக்கொட்டை வறுவல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், தயிர் சாதம், ரச சாதம், எதுக்கு வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வெள்ளை மொச்சை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு 2 விசில் உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து இப்படி ரெண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதோட ஒரு 2 சின்ன தக்காளி பழம் நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கொஞ்சம் பொரிஞ்சோன்னே நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான மசாலா என்னென்ன சேர்க்கலான்னு பார்ப்போம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்தக்குன்னு. குழம்புத்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அவிச்சு வச்சுருக்க பயிரை சேர்த்துடலாம். நீங்கள் இதில் எந்த பயிர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தட்டைப்பயிறு, எந்த பயிர் உங்கள்கிட்ட இருக்கோ எந்த பயிர் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த பயிரோடு நல்லா ஒட்டணும், அந்த அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எல்லாம் பயிரோட ஒட்டியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி லைட்டாக மசிகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பழமாக சேர்த்துக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட பழமாக தக்காளி இல்லைன்னா கொஞ்சமாக வந்து தக்காளியை வந்து பியூரி கணக்காக அடித்து ஊட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பயிறு முங்குற அளவுக்கு, லைட்டாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கொதி வர டயத்தில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு, உரப்பு எல்லாத்தையும் ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காய், இது நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவி வச்சுருக்க தேங்காய், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சும்மா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா ஒரு தடவை இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி உங்களுக்கு இதாக ஆயிடும். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வற்றி வந்துருச்சு. பார்த்தீங்களா, வற்றி அந்த எண்ணெயெல்லாம் லைட்டாக மேலாப்பில் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் 10 நிமிஷம் நீங்கள் வைக்கிறப்போ ஒரு தடவை ஒன்று திறந்து பார்த்துக்கோங்க, எதுவும் அடி பிடிக்குதா என்னென்னு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வரணும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான மொச்சக்கொட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த பயிர் வேணாலும் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. snacks கூட சும்மா டீக்கு வந்து ஒரு snacks ஐ வச்சுக்க கூட சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு மொச்சக்கொட்டை. இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா recipes அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.